சில விலை உயர்ந்த காஸ்ட்லியான திங்ஸை வாங்குறது எப்படி அப்படின்றது, நட்புறவு பெருகக்கூடிய பகைமைகளை மாற. அன்புள்ளம் கொண்ட தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம். உங்கள் நலனை தாராளமாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். இன்றைய தினம் மனதால் கூட மனதளவில் கூட யாருக்கும் தீங்கிழைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களும் நீண்ட புகழும் நிறைந்த செல்வமும் இறைவனிடையே பரிபூர்ண அருளும் பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய தினம் பிறந்த நாள் மற்றும் அனைத்து விதமான சுபகாரியங்களாக கொண்டாடும் அனைத்து ஸ்பெஷலான டேவாக இருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினம் நமது ராசி பலன் நிகழ்ச்சியில் நமது ராசிக்கு பிரத்யேகமாக என்னென்ன நல்ல நன்மைகள் உண்டு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன அதிர்ஷ்டங்கள் நமக்கு இருக்கு, அதை எப்படி நம்ம இன்னைக்கு சிறப்பாக இன்னும் மேம்படுத்திக் கொள்ள முடியும், அனைத்து விஷயங்களும் இந்த வீடியோவில் பார்ப்போம் நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்பவே பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினம் இருபத்தி எட்டுங்க மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் வைகாசி மாதம் பதினான்காம் நாள். இன்றைய தினம் சனிக்கிழமை தினங்க. இன்றைய தினத்தோட அக்னி நட்சத்திர தோஷம் முடிவுக்கு வருதுங்க. இன்றைய தினம் ஒரு சிவராத்திரி கூட. இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ராசியிலேயே குரு மற்றும் செவ்வாய் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. குருமங்கள யோகம் எனப்படும் ஒரு நல்ல யோகத்தை அமைச்சு தந்திருக்குங்க. இத்தகைய சிறந்த யோகமான அமைப்புகள் மிகச்சிறந்த நல்ல நன்மையை நமது மீனராசி அன்பர்களுக்கு வழங்குங்க. மேலும் இன்றைய தினம் இரண்டாம் இடத்தில் உள்ள புதன் கல்வி சிறப்பான நல்ல ஒரு நிலையை எட்ட உதவிகரமாக இருப்பார். எனவே கல்வி தொடர்பான உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். இத்தகைய சிறந்த சூழ்நிலைகள் காரணமாக, கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் பெருகக்கூடிய ஒரு ஆனந்தம் பெருகக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமைப்பெறுங்க. உங்களுக்கு ஏற்பட்ட பகைமையெல்லாம் விலகி நட்புறவு மேம்படக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைய வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது வியாபாரத்துல கூட உங்களுக்கு சில சங்கடங்கள், சில சலிப்புகள், சில பனிப்போர் எனப்படுகிற சில பகைமை உணர்வுகள் ஏற்பட்டு கொண்டு இருந்திருக்கலாம். அது எல்லாமே இன்னைக்கு நீங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு நிம்மதி பெறுங்க. தொழிலில் உங்க கூட்டாளிகளோட இருக்கக்கூடிய பகைமை நிலை மாறும். அதன் மூலமாக உங்களுக்கு மனசு சந்தோஷமாக இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் பரந்த மனதுடன் இருங்க. உங்களுடைய வளர்ச்சிக்கு நீங்க தான் தூண்டுகோலா இருக்கணும். ஸோ அதுக்காக நீங்க இன்னைக்கு பரந்த மனதோட இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்பிக்கையோட நீங்க வளைஞ்சு கொடுக்கிற தன்மையை நீங்க இன்னைக்கு அதிகரித்து கொள்ள முடியும். எனவே அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பயம், வெறுப்பு, பொறாமை, பழிவாங்குதல் போன்ற நெகட்டிவான விஷயங்களை இன்னைக்கு நீங்க விட்டொழிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்படி விட்டுட்டீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு ராஜா மாதிரி ஒரு சிறப்பான வாழ்க்கையை காத்திருக்குங்க. இன்றைய தினம் ஏதாவது பயணங்கள் ரொம்ப தூரம் போகணும் அப்படின்ட்டு நீங்க ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு அந்த முயற்சிகள்லாம் கைகூடுங்க. தொலைதூரம் பயணம் செய்ய நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் இன்னைக்கு கைகூடும். சிறப்பான நல்ல நன்மைகள் உண்டுங்க. மிக மிக பெரிய காரியங்கள் இதெல்லாம் செய்யவே முடியாது, ரொம்ப கஷ்டம் அப்படின்னு மற்றவங்க நினைக்கக்கூடிய காரியங்கள், ஏன் நீங்களே நினைச்சு நினைச்சு பார்த்துட்டு இருந்த காரியங்களை கூட இன்றைய தினம் நீங்க சுலபமாக செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஆற்றலும் நல்ல ஒரு சந்தர்ப்பமும் இப்போ கூடி வருங்க.
எனவே மிகப்பெரிய காரியங்களை கூட நீங்க அசால்ட்டா செஞ்சு முடிக்கக்கூடிய யோகம் இருக்கு. அனைத்து காரியங்களிலும் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால உங்களது காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக சக்சஸ் ஆக வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. கொடுக்கல் வாங்கல் எல்லாமே இன்னைக்கு சூப்பரா இருக்கும். மிகச்சிறந்த வகையில் உங்களுக்கு பணப்புழக்கங்கள் இன்றைய தினம் இருக்குங்க. தொழிலில் நல்ல வளர்ச்சி இன்றைய தினம் வியாபாரிகள் காண முடியும். அதனால் வியாபாரிகளுக்கும் இன்றைய தினம் மிகச்சிறந்த நல்ல நாளாக அமையும். ஆரோக்கியத்தில் எந்த குறைபாடும் இருக்காது. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாமே இன்னைக்கு நிவர்த்தியாகக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் சில காஸ்ட்லியான திங்ஸ், விலை உயர்ந்த பொருட்களை வாங்குறதுல நீங்க கொஞ்சம் ஆர்வம் அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. அதில் இன்னைக்கு ரொம்ப கவனம் செலுத்தி நிறைய நேரத்தை அதில் செலவிட வேண்டிங்க. எப்படி அந்த பொருளை வாங்குறது அப்படின்றத பத்தியே நீங்க இன்னைக்கு திங்க் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக சில முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டியிருக்கலாம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கல்வியில மிகச்சிறந்த நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. உயர்கல்வி தொடர்பான படிப்புகள் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்க கண்டிப்பா இப்பொழுது உங்களது எதிர்காலத்தை முன்னேற்றபூர்வமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய திட்டமிடுதலுக்கான நேரம் மாணவர்களுக்கு இப்பொழுது வந்திருக்குங்க. சிறப்பான வாய்ப்புகள் இருக்கு. அதனால நல்ல ஒரு பிளானிங் போட்டு இன்னைக்கு உங்க ஃபியூச்சரை நீங்க செட்டில் பண்ணிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் மாணவர்களே. அதனால கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. நல்ல நன்மைகள் இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதா மாத்தணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு மஞ்சள் கலர் நல்ல மகிழ்ச்சி தரக்கூடியதாக அமையுங்க. இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு அதிர்ஷ்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஐந்தாம் நம்பர் உங்களுக்கு லக்கேஷ் நம்பர் அமையுங்க. நண்பர்களே, நமது மீனராசி நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே rasi palan சேனல் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏற்கனவே சப்போர்ட் பண்ணிக்கொண்டு இருக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவுனால தான் நான் இத்தனை வீடியோவும் போட முடியுது. ஸோ சப்போர்ட் பண்ணுங்க. பூரட்டாதி நட்சத்திரம் இன்னைக்கு நட்சத்திர ரீதியாக பார்க்கும்பொழுது பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு எதிர்பார்த்த பண வரவுகள் கண்டிப்பா இருக்குங்க. அதற்கேற்ற செலவும் இருந்தாலும் இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சிகளுக்கு குறைவு இருக்காது. ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான செலவு செய்யக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் புதிய புதிய நபர்கள் உங்களுக்கு அறிமுகமாக வாய்ப்புகள் இருக்கு. அவர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் இருக்குங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு தொழில் புரிவர்களுக்கு பொன்னான ஒரு நாளாக அமையுங்க. நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்குமே தெரியாது. அதனால இப்பவே நீங்க பயன்படுத்திக்கங்க. எனவே வாய்ப்புகளை வீணடித்து விட வேண்டாம். இன்றைய தினம் ஏதாவது விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவது தொடர்பான யோசனைகள்லாம் உங்களுக்கு அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குங்க. ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு பேச்சுல நல்ல தெளிவு இருக்குங்க. மனதில் நல்ல குழப்பம் இல்லாத ஒரு சூழ்நிலை, தெளிவான சூழ்நிலை இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்களது காரியங்கள் அது ரெஃப்ளெக்ட் ஆக வாய்ப்புகள் இருக்கு. எனவே இன்றைய தினம் தன்னம்பிக்கையோடு நீங்க செயல்படுவீங்க இயல்பாகவே. அதனால் உங்களது காரியங்களை நீங்கள் மிகச்சிறப்பமாக செய்து கொள்ள முடியுங்க. மிகப்பெரிய காரியங்களை கூட அசால்ட்டா செஞ்சு முடிச்சுட்டு நீங்க போயிட்டே இருப்பீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு யோகமான தினமா இன்னைக்கு அமையுதுங்க. மறதிகள் ஏதாவது உங்களுக்கு ரொம்ப நாளா இருந்து இருந்துட்டு இருந்ததுன்னா சில மறதிகள் வந்து இப்பொழுது குறையக்கூடிய யோகம் இருக்குங்க. மறந்து போன சில விஷயங்களை கூட இன்றைய தினம் ஞாபகம் வைத்து நீங்கள் வேலைகள் செய்வீங்க. மேலும் உங்களுக்கு இன்றைய தினம் ஞாபக சக்தி அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குங்க.
நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்பரை பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம வீடியோ பத்தின உங்களுக்கு பொன்னான கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். அது எங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம வீடியோ குவாலிட்டியும் இம்ப்ரூவ் பண்ணிக்க உதவிகரமாக இருக்கும். மீண்டும் நாளை தினம் வீடியோ உங்களுக்கு சந்திக்கிறேன் நண்பர்களே. அதுக்கு முன்னாடி நம்ம மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.